மார்க்கு குறைஞ்சிட்டுன்னா ஜெபத்தை விடுறோம், ஃபெயில் ஆயிட்டுன்னா ஜெபத்தை விட்டுறோம், இன்டர்வியூ அட்டன் பண்ணி கிடைக்கலன்னா இவ்வளவுதான் விலையாங்க உறவுக்கு. ஆமென். ஆண்டவர் எரேமியாவை கொண்டு கேட்கிற, நீ உன் வழியை மாற்றி மாற்றி இவ்வளவாய் விலகி போகிறது என்ன? உறவையும் விட விரும்பவில்லை, இவன் தேவனுடையவன் என காண்பிக்கவும் வெட்கப்படவில்லை. அவன் தான் தானியேல். அதன் அடையாளம் தான் ஜன்னலை பூட்டி இல்லை, ஜன்னலை திறந்து. சில பார்த்துருக்கீங்களா, பைபிளை பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள வச்சு கொண்டு வருவாங்க. அதுக்குன்னே சின்ன பைபிளை. ஏன்னா வெளியே நான் பைபிளை தூக்கிட்டு போனா சர்ச்சுக்குள்ள வந்து எடுத்து பெரிய தீர்க்கதரிசி மாதிரி திறந்து வச்சிருப்பாங்க. சிலர் அதுக்குன்னு இவ்வளவு நீளமா பாக்கெட் வர எதுக்குன்னா பைபிள் போடுறதுக்கான். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் இங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தூரத்திலிருந்து வர்றார். அவருக்கு பைக் இருக்கு, அப்படியும் பஸ்ஸில் வர்றார். ஒரு நாள் கேட்டால் ஆண்டவர் பைக் கொடுத்துட்டார், அப்படியும் பஸ்ஸில் வரீங்க. இல்லை, நான் பைபிள் எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்று அப்படி பஸ்ஸில் ஏறி போகிறத 10 பேர் பார்க்கணும். சிலர் பார்த்து முகத்தை திருப்புறாங்க, சிலர் துப்புறாங்க. எனக்கு அது சந்தோஷமா இருக்குங்கிறார். ஆமென். அவர் என்ன பிள்ளையாக்க வெட்கப்பட்டிருந்தா இந்த பூமியிலே வந்திருக்க மாட்டார். 12 பேர்கள் மட்டும் சூழ்ந்திருக்கும் போது அவர் தாம் சிந்த போகிற இரத்தத்தின் அடையாளமாய் ரசத்தை கையில் எடுத்து, இது அநேகருக்காக அப்படின்னார். இவங்களுக்கு புரியல, நம்ம 12 பேர் தானே இருக்கிறோம், இவர் ஏன் வேற யாரையோ உள்ள கொண்டு வர்றார்? அந்த இரத்தத்தினூடாய் அவர் நம்மளை பார்த்துட்டார். வெட்கப்படலை. உறவை விட்டுறாதீங்க. நீ கிறிஸ்தவன், நீ கிறிஸ்தவள் என்பது வெளிப்படையாய் தெரியும்படியாய் உன்னுடைய நல்ல வாழ்க்கையை விட்டுறாத. ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்ல விரும்புகிறார், நீ எனக்கு பிரியமானவன். தேவனோடு உறவாடாமல் வாழ்வதை விட மோசே கேட்கிற, உனக்கு என் கண்ணில் உனக்கு கிருபை கிடைச்சு அப்படின்னா உனக்கு இனி என்ன வரம் வேண்டுமானாலும் கேள், நான் உனக்கு தருகிறேன். உடனே மோசே, ஆண்டவரே எனக்கு உங்க மகிமையை பார்க்கணும். மகிமையை பார்க்கணும்னு என்னன்னா எனக்கு உங்களை பார்க்கணும். உடனே ஆண்டவர் சொன்னார், என்னை பார்த்தா நீ செத்துருவ, பரவாயில்ல பார்த்துட்டு செத்து போயிட. இவன் தான் உறவை விரும்புகிறவன். என்னை பார்த்தா நீ செத்துருவ, அப்படியே இருங்க, நான் கீழே இறங்கி போயிடுறேன். இல்ல பரவாயில்ல ஆண்டவரே, மோசே ரொம்ப ரிஸ்க், பரவாயில்ல, நீ அதிகாலையில் எழுந்து ரெடி, ஆயத்தமாகி ரெடி, மலை மேல ஏறி. மோசேக்கு வயசு 120. ஒருத்தன் உன் கூட வரக்கூடாது, அட்லீஸ்ட் யோசுவாவது ஒருவனும் உன் கூட வரக்கூடாது. ஓகே, ஒரு ஆடு மாடு உன் மலை எல்லையில மேயக்கூடாது, அதுக்கு நான் என்ன ஆண்டவரை பண்ண முடியும்? ரெடி. எதையும் இழக்க எந்த கிரயத்தையும் கொடுக்க மோசே ரெடியான போது கர்த்தர் தம்மை அவனுக்கு வெளிப்படுத்த ரெடி ஆயிட்டார். இதான் உறவை கேட்கிறவன். நம்ம எல்லாம் மோசே மாதிரி தான் ஆரம்ப நிலை தான். நீர் என்னோடு பேசினதற்கு முன்பாகிலும் பேசினதற்கு பின்பாகிலும் நான் வாக்கில் வல்லவன் அல்ல. இதுதான் மோசே ஆரம்பத்துல கேட்டது. ஆனா பழக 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 என்ன வேணாலும் கேட்டிருக்கலாம் மோசேக்கு. இனியாவது என் திக்குவாயை மாத்தி கொடுங்க, அல்லது எனக்கு இன்னொரு 50 வருஷம் கூட தாங்க, நான் எவ்வளவு நாள் தான் இந்த தடியை பிடிச்சிட்டு நடப்பது, எனக்கு அப்படி பலம் தாங்க, காலேபுக்கு இருக்கிறது மாதிரி எனக்கு பலம் தான். எதையுமே கேட்கல. ஆண்டவரே உங்க மகிமையை பார்க்கணும், உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை. பிரியமானவர்களே, ஆண்டவரோடு பேசி எவ்வளவு நாள் ஆச்சு? பேசி எவ்வளவு நாள் ஆச்சு? லவோதிக்கேயா சபையை குறித்து என்ன சொல்றாரு தெரியுமா? அதுக்கு சுபாவத்தை வச்சு நான் வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்லிட்டு வாசலை தட்டிட்டு இருக்கிறார். இந்த அன்பை விட அவருக்கு பிடிக்காதது தான் நான் செஞ்சுட்டே இருக்கிறேன்னு தெரிஞ்சும் என் வாசலை தட்டிட்டு நீ திறந்துட்டேன்னா அவனை அடிப்பேன்னு சொல்லல, நீ திறந்துட்டேன்னா நான் உன் கூட வந்து சாப்பிடுவேன்பா அப்படிங்கிறார். எவ்வளவோ எவ்வளவோ உயர்ந்தது உம் அன்பு அளவே இல்லாதது, எவ்வளவோ எவ்வளவோ உயர்ந்தது. இந்த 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 உறவை விட்டுட்டு என்ன வாழ்க்கைங்க வாழ்ந்து எதை சாதிக்க போகிறோம்? இந்த காலேஜ் எல்லாம் முடியும் போது ஆட்டோகிராஃப் எழுதுவாங்க. எனக்கு எழுதி கொடுத்தாங்க, நானும் எழுதி கொடுத்தேன் 10 பேருக்கு. நாம் இங்கே பிரிந்தாலும் அவங்களையும் காணும், டைரியும் காணும். இதெல்லாம் சும்மா, அதுவும் பார்த்து பார்த்து தான் எழுதுறது, அது வேற. முதல்ல அவங்க எனக்கு என்ன எழுதுறாங்க பார்ப்போம், அதை அப்படியே மாற்றி போட்டு.
தேவன் நமக்கு கிரயத்தை கொடு. அன்பு என்ன என்பதை வார்த்தையினால் அல்ல, வாழ்க்கையினால் ஒருவர் காட்டியிருக்கிறார். இந்த உறவை விட்டுட்டு எதுக்கு ஓடி? 12 சீஷர்கள் ஒருவன் காட்டி கொடுக்க போனான், மற்ற 11 சீஷர்களும் இயேசுவை பிடிக்க கை போட்டதும் ஓடிட்டாங்க. பேதுரு ஒரு பக்கம் ஓடுறாரு, யாக்கோபு ஒரு பக்கம் ஓடுறாரு, மற்றவர்களும் ஓடும் போது யோவானும் ஓடுறான். அப்புறம் யோசிக்கிறான், அவர் இல்லாம நான் ஓடி என்ன வாழ்ந்து? அடுத்த நாள் சிலுவையில் அறையும் போது பக்கத்துல வந்து நிற்கிறான். ஆமென். என்ன யோவானே அவர் உனக்கு செஞ்சார்? அவர் மார்பில் சாய்ந்திருக்க எனக்கு இடம் கொடுத்தார். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், பிராகாரத்துல கூட நிற்க தகுதி இல்லாத என்ன பக்கத்துல வரவழைத்து அவர் மார்பில் சாய்ந்திருக்க. என்ன ஸ்மெல் பண்ணல, இவங்கிட்ட ஸ்மெல் அடிக்குதா, இவன் ஸ்ப்ரே அடிச்சிருக்கிறானா, ஒண்ணுமே இல்லை, சாஞ்சிக்கப்பா. என்னை இருக்கிற வண்ணமாகவே நேசிக்கவும் அங்கீகரிக்கவும் ஒருவருக்கு மட்டும்தான் முடியும். அவருக்கு தான் ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிறேன். நான் ஒரு பாஸ்டருடைய மகன். சின்ன வயசுலேருந்து உறுதியான தீர்மானத்தில் இருந்தேன். என்ன செஞ்சாலும் எதை மட்டும் செய்யக்கூடாது, ஊழியம் மட்டும் செஞ்சிடவே கூடாது. ஆமென். ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப உறுதியாக இருந்தேன். அப்படி யாராவது இருக்கிறீங்கன்னா அட்வான்ஸ் விஷஸ். ஆமென். கடைசியில் எப்படி ஊழியத்துக்கு வந்தேன் தெரியுமா? வேற வழி இல்லாமல் அல்லது என்ன அவர் பயம் காட்டி ஒன்றும் இல்லை. ஆண்டவரை எவ்வளவு உங்களை காயப்படுத்தியும் இப்படி நேசிக்க முடியுமா? என்னில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க, இப்பாவிக்கு தகுதி இல்லையே. எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க, இவ்வேளைக்கு தகுதி இல்லையே. என் பலவீனம் அறிந்து நீ நேசித்தீர், என் குறைகள் தெரிந்தும் நீ நேசித்தீர். எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க, இப்பாவிக்கு தகுதி இல்லையே என் இயேசுவே. உம்மை விட்டு விலகும் செயல் செய்த நாளுண்டு, உம்மை காயப்படுத்தும் வாழ்க்கை. ஓ பாவம் செய்ய காலம் கேட்ட துரோகினா, உம்மை விட்டு விலகும் செயல் செய்த நாளுண்டு, உம்மை காயப்படுத்தும் வார்த்தை சொன்ன நாளுண்டு. பாவம் செய்ய காலம் கேட்ட உணர்ந்தவர்கள் கைகளை உயர்த்தி, எனில் என்ன கண்டி என்னை நேசிக்க இப்பாவிக்கு தகுதி இல்லையே. என் பலவீனம் அறிந்தும் நீ நேசித்தீ என் குறைகள். ஆமென். எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க இப்பாவிக்கு தகுதி இல்லையே என் இயேசு.